வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் அப்போ நாங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அப்போ தான் போட வீடியோஸ் மட்டும் வந்துட்டே இருக்கும். இது குறித்து பார்க்க போறோம்னா, மத்திய மாநில அரசுக்கு வந்து ஒரு முக்கியமான கோரிக்கை வைக்கிறேன். இது வந்து மிகப்பெரிய இஷ்யூவாக இருக்குது நாடு முழுவதும், ஸ்டேட் முழுவதும். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன், correspondence சொல்லுவாங்க, அதில் வந்து படிப்பாங்க. தமிழில் வந்து தொலைதூர கல்வின்னு சொல்லுவாங்க. யூஜி பிஜி எல்லாம் படிப்பாங்க. இதில் வந்து ஒரு முக்கியமான இஷ்யூ இருக்குது. அதை வந்து அரசின் கவனத்துக்கு நான் ஏற்கனவே கொண்டு போயிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் கொண்டு போகிறேன். என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபு, ஹோம் மேக்கராக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி படிச்சுட்டு மேரேஜ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறந்துடும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க குழந்தைய பார்த்துக்கணும். அதனால் வந்துட்டு அவங்க வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கெல்லாம் வந்து பிஜி படிப்பாங்க. யூஜி வரையும் ரெகுலரில் படிச்சிருப்பாங்க. பிஜி வந்து correspondence படிப்பாங்க. எம்சிஏ, எம்பிஏ, அப்புறம் எம்எஸ்டபிள்யூ அந்த மாதிரி படிப்பெல்லாம் படிப்பாங்க. அதெல்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு இன்எலிஜிபிள்னு சொல்லிடுவாங்க. அதனால் வந்துட்டு அவங்க வந்து பிஜி படிக்கிறது வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க ஏதாவது ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறதுக்கு கூட அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கும் அந்த சர்டிஃபிகேட்ஸ் ஒரு சில யூனிவர்சிட்டியிலலாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு கூட ரெகுலரில் கோர்ஸ் படிச்சிருக்கணும் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெல்லாம், அந்த மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. அதனால் வந்து அந்த டிகிரியே இன்எலிஜிபிள் இல்லாமல் போகுது. அதனால் வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து பிஜி, யூஜி கூட விட்ருங்க, பிஜி படிக்கிறாங்க இல்லைங்களா, பிஜி படிக்கிறது correspondence படித்தா அந்த டிகிரி வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மத்திய மாநில அரசுக்கு ரெண்டு பேருக்கும் கோரிக்கை வச்சு வீடியோ போடுறோம். இது சம்மந்தமாக வந்து நானே கடிதம் கொடுக்கலான்னு இருக்கேன். இது வந்து முக்கியமான கோரிக்கை. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கெல்லாம் அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பிஜி சர்டிஃபிகேட் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எலிஜிபிளாக இருந்தால் நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுவாங்க. யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி அந்த மாதிரி எக்ஸாம்ஸ், எஸ்எஸ்சி அது மாதிரி எக்ஸாம்லாம் கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் எழுதுறதுக்கு அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த கோரிக்கை வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு வச்சு தான் இன்றைக்கி வீடியோ போடுறோம். அதே போல் வந்து தமிழகத்தில் இருக்கிற எல்லா அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களையும் இந்த அவேர்னஸ் வந்து ஏற்படுத்தணும். பெரியார் யூனிவர்சிட்டி இருக்குது, அழகப்பா யூனிவர்சிட்டி இருக்குது, ஓப்பன் யூனிவர்சிட்டி இருக்குது, நிறைய யூனிவர்சிட்டி இருக்குது. அதில் எல்லாமே வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி அதிலெல்லாம் கூட விழிப்புணர்வு பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thank you.